படம் பிளாக் ஆகும்னு பாக்யராஜ் செஞ்ச வேலை, ஆனா படமோ சூப்பர் ஹிட். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் திரைக்கதை மன்னன் என்று பெயர் எடுத்தவர் பாக்யராஜ். இவருடைய திரைக்கதையில் எத்தனையோ படங்கள் ஹிட்டாகி இருக்கின்றன. இயக்குனராக பணிபுரிந்த படங்களும் ஹிட்டாகி இருக்கின்றன. ஹீரோவாக நடித்த பல படங்கள் சூப்பர் ஹிட் ஆகி இருக்கின்றன. இப்படி எல்லா துறையிலும் பேர் வாங்கியவர் பாக்யராஜ். திரைக்கதையில் இவரை மிஞ்சிய ஆள் வேறு யாரும் கிடையாது. இந்திய அளவில் பெயரெடுத்தவர் பாக்யராஜ். இவர் இயக்கி ஹீரோவாக நடித்த ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கும் பட்சத்தில் ஆரம்பத்தில் இந்த படம் கண்டிப்பாக பிளாக்காக போகிறது என்று நினைத்து கொண்டிருந்தாராம் பாக்யராஜ். அது எந்த படம், எதனால் அப்படி நினைத்தார் என்பதை பற்றி அவருடைய உதவி இயக்குனராக இருந்து வரும் நடிகருமான ஜி வி குமார் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். அந்த சுவாரஸ்யமான பதிவை பார்க்கலாம். அது என்ன படம்னு பாத்தீங்கன்னா தூரல் நின்னு போச்சு. ஏனெனில் அந்த படத்தில் பாக்யராஜின் கேரக்டரே மாறி போயிருக்கும். ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் கிடையாது, மிகவும் சீரியஸாக கொண்டு போயிருப்பார். அந்த படத்தில் கிளைமேக்ஸில் செந்தாமரையை தேவையில்லாமல் கொன்றது படத்தின் டைரக்டர் மற்றும் நடிகராக இருந்த பாக்யராஜ் அல்லது சுலோக்ஷனா இவர்களில் யாராவது ஒருத்தர் தான் இறந்திருக்க வேண்டும். என்னடா சரியாவே வரலையே என நினைத்து கொண்டிருந்தோம். அன்று ஏவிஎம்மில் ஒரு தியேட்டரில் ப்ரொஜெக்ஷன் போட்டிருந்தார்கள். உடனே பாக்யராஜ் எனக்கு உடம்பு சரியில்லை என சொல்லிவிட்டு நான் வரமாட்டேன் என சொல்லிவிட்டார். அதன் பிறகு நான், பாண்டியராஜன், லிவிங்ஸ்டன் ஆகியோர்தான் ப்ரொஜெக்ஷன் பார்க்க போயிருந்தோம். இந்த படத்தின் விவாதத்தின் போது காமெடியே ஒர்க் அவுட் ஆகவில்லை. ஆனால் ஏவிஎம் ராஜேஸ்வரி தியேட்டரில் அனைவருமே பார்த்து சிரித்து விட்டார்கள். இடைவெளியின் போது பாண்டியராஜன் பாக்யராஜுக்கு போன் செய்து, சார் என்ன சார் இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க என சொல்ல, உடனே பாக்யராஜ் சரி நான் அடுத்த காட்சிக்கு வந்து விடுகிறேன் என பாண்டியராஜிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டார். இப்படி சொன்னதுமே பாக்யராஜுக்கு உடனே பயம் தெளிந்து விட்டது. பாக்யராஜ் இந்த படத்தை பற்றி சொல்லும் பொழுது, இந்த படம் ஓடவே ஓடாது, கடைசியாக பார்த்து கொள்ளுங்கள், இது பிளாக்காக போகுதுன்னு சொன்னார். ஆனால் படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. பாக்யராஜுக்கு எதனால் இந்த சந்தேகம் வந்தது எனில், அவர் நினைத்த ஸ்கிரிப்ட் வேறு, எடுத்த ஸ்கிரிப்ட் வேறு. படத்தை மிகவும் சீரியஸாக கொண்டு போய்விட்டார். அதனால்தான் படம் கண்டிப்பாக பிளாக்காக போகுது அப்படின்னு நினைத்து விட்டார். ஆனால் படமோ சூப்பர் ஹிட் என ஜி வி குமார் கூறினார்.